வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்படக்கூடிய தேதி வந்து திட்டமிட்டபடி அந்த தேர்வு முடிவுகள் வந்து ஏப்ரல் 19 அன்றே வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. இன்னும் 7 நாள் தான் இருக்குது. அந்த வீடியோ போடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சமூக வலைதளங்களில் வந்து அந்த ரிசல்ட் போடக்கூடிய தேதி வந்து தள்ளி வைக்கப்பட்டதாகவும் தாமதமாக வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தேர்வுத்துறையிலேருந்து வந்த அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்வு முடிவுகள் வந்து +2 மாணவர்களுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு மார்ச் 1ஆம் தேதி தேர்வு தொடங்கி மார்ச் 19 வரைக்கும் நடந்தது. ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குறிப்பிட்டபடி அந்த திட்டமிட்ட தேதியான ஏப்ரல் 19லேயே அந்த ரிசல்ட் டேட் வந்து அறிவிச்சிருவோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமூக வலைதளங்களை பரவுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, +2 பேப்பர் திருத்தக்கூடிய பணி வந்து தாமதமாக நடந்ததாகவும், பொது தேர்தல் இடையில வர்றதுனால அதன் காரணமாகவும் தேர்வு முடிவுகள் தள்ளி வைப்பதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆசிரியர்களோட கடுமையான முயற்சினால் அந்த விடைத்தாள் திருத்தும் பணி அவர்கள் திட்டமிட்டதற்கு சில நாட்கள் முன்னாலேயே முடிவடைந்து தற்போது மாணவர்களுடைய அந்த மதிப்பெண்கள் வந்து ஆன்லைனில் வந்து என்ட்ரி பண்ணக்கூடிய வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பெரும்பாலான கேம்பில் வந்து 12ஆம் வகுப்புக்கு பேப்பரை திருத்தி முடித்து 11ஆம் வகுப்புக்கான பேப்பர் திருத்தும் பணி வந்து விடைத்தாள் திருத்தும் பணி வந்து இப்போ போய்கிட்டு இருக்குது. அதனால் தேர்வு எழுதிய 27 லட்சம் மாணவர்களுக்கு, அதாவது பொது தேர்வு எழுதிய 10, 11, 12ஆம் வகுப்பு 27 லட்சம் மாணவர்களுக்குமே அவர்களுடைய தேர்வு முடிவுகள் வந்து ஆன்லைன்லேயே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து உங்களுடைய மெசேஜாக வந்து உங்கள் மொபைலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அது போக நீங்கள் ஆன்லைன்லேயும் tnexamresult.com அப்படிங்கிறதுல வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் அந்த தேர்வு முடிவுகளை வந்து பார்த்துக்கலாம். அந்த தேர்வு முடிவுகள் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதும் நான் ஒரு தனி வீடியோவை போட்டிருக்கேன். அதனால் இன்னும் 7 நாட்களில் அரசு 6 நாமத்திலேயே அறிவித்த மாதிரி ஏப்ரல் 19 அன்றே உங்களுக்கு தேர்வு முடிவுகள் வந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதனுடைய தகவலை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.